வணக்கம். என்னுடைய பெயர் கே ஆர் கலையரசன். நான் சென்னையில் வசித்து வருகிறேன். ஒரு அரசு நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறேன். இந்த அடிப்படை ஜோதிட வகுப்பு இப்பொழுது நிறைவு செய்திருக்கிறேன். இதற்கு முழு காரணமாக இருந்த ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு செயல்களுக்கும் வேறொருவர் தான் காரணம் என்று நம்ம வந்து எல்லாரையுமே இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, வீட்டில் உள்ளவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இது முடித்ததுக்கப்புறம் தான் தெரியுது, முழுக்க முழுக்க நம்ம தான் காரணம். இது நம்மளை வந்து மாற்றினால் மட்டுமே இங்கே மாற்றம் ஏற்படும் என்பதை முழுமையாக புரிஞ்சு கொள்ள முடியுது. மற்றும் ஜோதிடத்தில் நம்ம இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது, பன்னெண்டு ராசிகள், ஒம்பது அதிபதிகள் இருக்காங்க. ஸோ இவைகள் தான் மனிதனை இயக்குகின்றன. அப்படிங்கும்போது அது படிக்கும்பொழுது என்னுடைய கடந்த கால நிக வாழ்க்கையில் நிகழ்வுகளை பொருத்தி பார்க்கும்போது மிகவும் சரியாக இருக்கிறது. இது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு முடிவுகள் எடுக்கும் பொழுதும் இது நமக்கு உதவியாக இருக்குது. ஐயா சொல்லுவாங்க வகுப்பில், அது மாதிரி வாகனத்தில் போகும்போது ரோட்டில் வந்து ஸ்பீடு பிரேக்கரை கவனித்து தான் வாகனத்தை இயக்க வேணும், இருக்கா இல்லையாங்கிறத நம்ம கவனித்து தான் வண்டி ஓட்டணும். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் எங்கே எப்பொழுது வேகமாக செல்லணும், எப்பொழுது பொறுமையாக செல்லணும், எப்பொழுது எந்த இடத்துல நிற்கணுங்கிறத இந்த ஜோதிடத்தை கற்கும்போது நமக்கு தெரிகிறது. எந்த காலகட்டத்தில் எப்படி நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய விளக்கங்களுடன் நமக்கு வந்து புரிய வச்சாங்க. நம்மளும் வந்து கடந்த கால நிகழ்வுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகவும் சரியாக இருக்குது, எதிர்காலத்தை கணிக்க முடிகிறது. மற்றும் இதில் சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க. இந்த சாஃப்ட்வேரில் ரொம்ப எளிமையாக ரொம்ப நேரம் நேரம் செலவு செய்து எடுத்து எடுக்கக்கூடிய இந்த கால்குலேஷன்லாம் நம்ம வந்து போட்டு பார்த்து எடுக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நம்ம ரொம்ப வேகமாக எடுத்துடலாம். நிறைய புத்தகங்களை பெரட்டணும்னு தேவையில்லை. ஒரே ஒரு சாஃப்ட்வேர் இருந்தாலே மட்டும் போதும். நம்ம வந்து பஞ்சாங்கத்திலிருந்து இன்றைய கிரக நிலைகள், மற்ற நம்முடைய ஜாதகத்துடைய நிலை அனைத்தையுமே இதில் வந்து பார்த்துக்க முடியும். மற்றும் என்னுடைய கோச் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக்கிறேன். கோச் வந்து திருமதி ரேணுகா மேடம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். எப்போ கால் பண்ணாலும் அவங்க வந்து தயக்கமே இல்லாமல் எனக்கு என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் நன்றி. ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம் ஐயா.